ஃப்ரெண்ட்ஸ், இந்த செருவள்ளி கிழங்கு வறுவலை பாருங்க, நான் பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். அந்த செருவள்ளி கிழங்கை இந்த மாதிரி பொரியல் பண்ணிவிட்டு லெமன் சாதம், தக்காளி சாதம், புளி சாதம், தேங்காய் சாதம் இது கூடலாம் வச்சு சாப்பிடும்போது, சாம்பார் சாதம், ரச சாதம் இது கூடலாம் வச்சு சாப்பிடும்போது அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நீங்கள் செருவள்ளி கிழங்கு வாங்கினா இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. வீட்டில் இருக்கிற குழந்தைங்கள இருந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி சூப்பராக நம்ம செருவள்ளி கிழங்கு வறுவல் தான் பண்ண போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. இன்னைக்கு கேரளா சமையலில் செருவள்ளி கிழங்கு வறுவல் தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நான் அரை கிலோ செருவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். அந்த இருக்கு பார்த்தீங்களா? இதை நான் ஒரு டைம் நல்லா தண்ணியில் ஊற வச்சு ஒரு டைம் நல்லா கழுவிட்டேன். கழுவாமல் இருக்கிறது இருக்கு பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா மண் இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் கழுவி எடுத்தது எந்த அளவுக்கு நல்லா க்ளீனாக இருக்குது பாருங்க. இப்போ அந்த செருவள்ளி கிழங்குல தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு இந்த மண்ணெல்லாம் ஊறி வரும். தண்ணிலேயே நல்லா இந்த மாதிரி அழுத்தி வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு ஊற விடுங்க. இப்போ பாருங்க, ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, இந்த மண்ணெல்லாம் எந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ ஒரு டைம் இந்த கிழங்க இந்த மாதிரி கையை வச்சு இந்த மாதிரி கழுவிக்கோங்க. இந்த மாதிரி கழுவி எடுத்தாவே நமக்கு தோல் ஈஸியாக வரும். இங்கே பாருங்க, இந்த மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி ஈஸியாக எடுக்கிறதுக்கு வரலன்னா ஒரு 10 நிமிஷத்துக்கு இது வேக விட்டிங்கன்னா தோலை உரிச்சு எடுக்கிறது உங்களுக்கு ஈஸியாக வரும். எனக்கு நான் ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற வச்சதுனால தண்ணியில் எந்த அளவுக்கு நல்லா ஊறி வருது பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, இந்த மாதிரி உங்களுக்கு ஈஸியாக இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறதுக்கு வரும். நீங்கள் கிழங்க இந்த மாதிரி லைட்டாக தோலை இந்த மாதிரி அழுத்தினீங்கன்னா போதும். இல்லை கல்லில் போட்டு இந்த மாதிரி தேய்ச்சிங்கன்னா போதும், ஈஸியாக தோல் எடுக்கிறதுக்கு வரும். இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தோல் வராத இருக்கிற கிழங்கெல்லாம் கத்தி வச்சு சொன்னீங்கன்னா போதும், ஈஸியாக வந்துடும். தோல் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி இந்த தோலெல்லாம் இது மாதிரி க்ளீன் பண்ணிட்டு எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், செருவள்ளி கிழங்க தோலெல்லாம் நீக்கிட்டு பெரிய சைஸாக இருக்கிறதெல்லாம் 2 3 அந்த மாதிரி கட் பண்ணியிருக்கிறேன் பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, செருவள்ளி கிழங்கு இது மாதிரி தான் க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ மாற்றி வச்சுக்கோங்க. அடுப்பில் இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அரை டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்து கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. 2 துண்டு இஞ்சி எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே 10 பல்லு பூண்டை பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்க்கறதுக்கு விருப்பம் இல்லைன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு ஒரு 2 செகண்ட் நல்லா வதக்கிக்கோங்க. 2 செகண்ட் நல்லா வதக்கி கொடுத்துட்டு அது கூடவே ஒரு கைப்பிடி அளவு தேங்காயை நல்லா துருவி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. தேங்காய் சேர்த்து பண்ணும்போது இந்த செருவள்ளி கிழங்கு வறுவல் சூப்பராக இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு மீடியம் சைஸ் 2 வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. வெங்காயத்தை சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் நம்ம சேர்த்த இஞ்சி பூண்டு தேங்காய் இதெல்லாம் சேர்ந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, வெங்காயமும் நம்ம சேர்த்த தேங்காய் இஞ்சி பூண்டெல்லாம் ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க.
அது கூடவே 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிற பழுத்த 2 தக்காளியை இப்போ ஒன்று சேர்த்துக்கோங்க. மசாலா கூடயே பச்சை வாடை போய் தக்காளியோட சேர்ந்து நல்லா வதங்கி வந்துடும். சேர்த்து கொடுத்துட்டு வதக்கிக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. தக்காளியே நல்லா குழஞ்சி வெந்து வரும். இப்போ நல்லா வேக விடுங்க. வதக்கிட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வேக விடுங்க. இப்போ பாருங்க, நம்ம தக்காளியிலேருந்து இறங்கி வந்த தண்ணியை எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? நீங்கள் தக்காளி வதங்கினோடனே இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டீங்கன்னா நல்லா தக்காளி வெந்து வந்துடும். இப்போ நம்ம ஏற்கனவே கழுவி மாற்றி வச்சிருக்கோம்ல செருவள்ளி கிழங்கு இப்போ ஒன்று சேர்த்துக்கோங்க. செருவள்ளி கிழங்கு சேர்த்துட்டு மசாலாவோட நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு மசாலாவோட 10 நிமிஷம் நல்லா வேக விடுங்க. இப்போ பாருங்க, ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம மசாலாவோட சேர்ந்து எந்த அளவுக்கு நல்லா ஒரு 10 நிமிஷம் வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ இந்த ஸ்டேஜில் 2 கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொடுத்துக்கோங்க. நீங்கள் தண்ணி தாராளமாக சேர்த்து கொடுத்தாதான் கிழங்கு நல்லா வெந்து வரும். சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு ஏதாவது கம்மியாக இருந்தால் சேர்த்து கொடுத்துக்கோங்க. திரும்பவும் 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். உங்கள் டேஸ்ட்டுக்கு அனுசரித்து உப்பு சேர்த்து கொடுத்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி அடுப்பு லோ ஃபில்ல வச்சு வேக விடுங்க. நீங்கள் லோ ஃபில்ல வச்சு வேக வச்சிங்கன்னா நம்ம சேர்த்துக்கிற தண்ணியோ இந்த செருவள்ளி கிழங்கும் நல்லா வெந்து வந்துடும். நீங்கள் ஹை ஃபில்ல வச்சு வேக வச்சிங்கன்னா சட்டுன்னு கிழங்கு வேகாது, தண்ணி மட்டும் வற்றி வந்துடும். அதனால தான் லோ ஃபில்ல வச்சு வேக விட சொல்கிறேன். இப்போ வேக விடுங்க. இப்போ பாருங்க, கிழங்கு எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? நம்ம சேர்த்து தண்ணியோடு சேர்த்து நல்லா வெந்து வந்திருக்கு. இன்னும் ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வேக விடுங்க. இன்னும் நல்லா தண்ணி வற்றி நல்லா கிழங்கு நல்லா ட்ரை ஆகி வெந்து வரும். இன்னும் ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி போடாமல் அப்படியே வேக விடுங்க. இடையில இடையில திறந்து நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, ஒரு 10 நிமிஷத்துக்கு திறந்து வச்சு நல்லா வேக வச்சப்போ எந்த அளவுக்கு நல்லா ட்ரை ஆகி வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, நமக்கு இந்த கிழங்கு நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். இங்கே பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு பாருங்க. நீங்க செருவள்ளி கிழங்கு வாங்கினா இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ பாருங்க, நம்மளோட செருவள்ளி கிழங்கு பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்க செருவள்ளி கிழங்கு வாங்கினா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பா நீங்களும் ட்ரை பண்ணுங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்டு உங்க ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம கேரளா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க ப்ளீஸ். Thank you.